Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு வாழைப்பழம். இந்த ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு ஒரு வந்து சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம், பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு பழத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது கூட நம்ம என்ன பண்ணிடலாம்னா, கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவு நமக்கு அரிசி மாவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு பிசையணும். அதாவது தண்ணி விட வேண்டாம். இந்த பழத்து ஈரத்திலே நம்ம இந்த மாவை எடுத்து பிசைய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிடிச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையை உருட்டி என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து ஆவியில் வேக விடணும். இப்போ உருண்டையை உருட்டியாச்சு. வந்து ஒரு பேனில் வச்சு இந்த மாதிரி நான் வந்து வேக விடுறேன். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.